Hi hello viewers, welcome to D P collections. இன்றைக்கி நம்ம டிபி கலெக்ஷன்ஸில் ஆரி ஒர்க்கு தாங்க இந்த வீடியோஸ் ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் நிறைய ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான யூனிக்கான டிசைன்ஸ்லையும் கலர்ஸ்லையும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் நம்ம காமிக்க போகிறோம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பிக்சர்ஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் அப்டேட் பண்ணிவிடுவோம். ஸோ அதுலேருந்து பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நேற்று ஆக்சுவலி ரீல்ஸ் போட்டிருந்தோம். ரீல்ஸ்லேருந்தே நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு இந்த சைஸஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ வீடியோஸ் போட கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வீடியோஸ் அப்டேட் பண்ணிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இது வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸு ரொம்பவே யூனிக்காக நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான டிசைன்ஸில் கலர்ஸ் ஆகட்டும் எல்லாமே உங்களுக்கு ரொ கான்ட்ராஸ்டாகவும் பே வியர் பண்ணுற மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு மேட்சிங்காகவும் வியர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்சு நம்ம இதில் மல்டி கலர் ஸ்டோன்ஸ் அண்ட் பீட்ஸே, இந்த பீட்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் வித் சில்வர் வரா மாதிரி பண்ணியிருக்கோம். ஓகே, தேர்ட்டி சிக்ஸோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தது உங்களுக்கு டிஷ்யூ ஃபேப்ரிக். ஃபேப்ரிக் வைஸ் நான் சொல்லிடுறேன். ரேஞ்ச் வந்து இன்றைக்கி ரெண்டு டைப் பார்க்க போகிறோம். எயிட் நைன்ட்டி நைன் ஒன்று, செவன் நைன்ட்டி நைன் ஒன்று. ஃபஸ்ட்டு பார்த்தது எயிட் நைன்ட்டி நைன். இதுவும் வந்து எயிட் நைன்ட்டி நைன் ஒரு பெரிய சர்க்கிள் ரவுண்டில் உங்களுக்கு பண்ணியிருக்கோம். சில்க் காட்டன் ஃபேப்ரிக்கில் தேர்ட்டி சிக்ஸ் சைஸு கலெக்ஷன்ஸ் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். இது வந்து ஒரு க்ரீன் கலர். இது ரொம்பவே சூப்பரான கோல்டன் காப்பர் உங்களுக்கு ஷர்டு இருக்க மாதிரி உள்ள ஸ்டோன்ஸும் பண்ணியிருக்கோம். Silver and golden colour combination beads. Thirty சிக்ஸோட available collections just eight ninety nine rupees மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஆரி ஒர்க்கில் என்ன ஆஃபர், தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் இது. என்ன ஸ்பெஷல் ஆஃபர் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே எயிட் நைன்ட்டி நைனோட கலெக்ஷன்ஸு. ஸ்பெஷல் ஆஃபர் எனி நீங்கள் ப்ளவுசஸ் த்ரீ ப்ளவுசஸ் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். தமிழ்நாடு ஆகட்டும் உங்களுக்கு அதர் ஸ்டேட் ஆகட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு வயலட் கலரில் உங்களுக்கு காப்பர் ஷர்டு மல்டி கலர் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு வந்துடும் ஃபுல்லாகவே. நான் உங்களுக்கு இன்றைக்கி டிஸ்பிளே பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி மேட்டில் வச்சு நம்ம பண்ணுறோம். Sea green colour, sea green கலரில் ஒரு பீகாக் டிசைனில் உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு சூப்பராக காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி சிக்ஸோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். இது ஒரு type of green colour. Green கலரில் original mirror multi colour stones வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். Rate just eight ninety nine rupees தாங்க. ஆரி ஒர்க் ப்ளவுசஸை வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இந்த ப்ளவுசஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒர்த் இருக்க ப்ளவுசஸ் நம்ம ஜஸ்ட் எயிட் நைன்ட்டி நைனுக்கு கொடுத்துருக்கோம். ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டுமே இப்போலாம் வந்து உங்களுக்கு எப்படியும் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி நார்மலாக ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணுன்னாலே ஆகிடுது. அதில் வந்து இந்த மாதிரி ஒர்க் ஆரி ஒர்க் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். பார்த்துட்ருக்க ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே தேர்ட்டி சிக்ஸ் தான். வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க மறக்காமல். வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பிக்சர்ஸ். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சூப்பரான ஒரு silver colour and multi colour copper golden beads வச்சு பண்ணியிருக்கோம். ஸ்கை ப்ளூவில் வந்து ராமர் க்ரீன், ராமர் க்ரீனில் ஒரு ரெட் காம்பினேஷனில் உங்களுக்கு இது எல்லாமே multi colour beads multi colour ஸ்டோனுன்றதுனால நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக உங்களோட சாரீஸ்க்கு வியர் பண்ணிக்கலாம். இது பேரட் க்ரீனு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த த்ரெட் ஒர்க்கும் பண்ணியிருக்கோம். Just eight ninety nine rupees மட்டும்தாங்க இப்போ பார்த்துட்ருக்குற இந்த ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வந்து ஒரு sandal colour, golden colour, golden கலரில் சில்க் காட்டன் ஃபேப்ரிக். இது ஜஸ்ட் எயிட் நைன்ட்டி நைன். இப்போ பார்க்க போகிற ப்ளவுசஸ் இன்னும் எயிட் நைன்ட்டி நைனில் ஒரு கலெக்ஷன் இருக்குது. நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கில் ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. பிடிச்ச ப்ளவுசஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துருங்க. இந்த ப்ளவுசஸ் செவன் நைன்ட்டி நைன் கலெக்ஷன்ஸோடது. ஒரு நல்ல bottle green seven ninety nine. இது வந்து ப்ளூ கலர், ராயல் ப்ளூ. ஓகே, அந்த ஹேண்டு ஸ்லீவ் மட்டும் காமிச்சிட்டு அப்படியே ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம் கலெக்ஷன்ஸை. ஸ்லீவ் தாங்க இதில் ரொம்ப ஹைலைட்டே. நெக்குக்கும் உங்களுக்கு ஸ்லீவுக்கும் பார்த்தீங்கன்னா பீட்ஸ் ஒர்க் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கு கூட பண்ணியிருக்கோம் இந்த ப்ளவுசஸ்க்கு. ஆரி ஒர்க் ப்ளவுசஸ். இது வந்து ஒரு ரோஸ் கோல்டு பிங்க்கில் உங்களுக்கு காப்பர் ஷர்ட் வந்திருக்கும் இந்த ப்ளவுஸு. ராமர் க்ரீன். ஆக்சுவலாக ஸ்கை ப்ளூக்கும் அந்த ராமர் க்ரீனுக்கும் நிறைய கன்ஃபியூஷன் ஆகுது. இது வந்து ராமர் க்ரீன். இப்போ எக்ஸாக்டாக நீங்கள் வீடியோவில் பார்க்குற கலர்ஸ் இது ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். இந்த ப்ளவுசஸ் எல்லாமே just seven ninety nine rupees மட்டும்தாங்க தமிழ்நாடு ஸ்டைல் ஸ்டிச்சிங்கில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் தேர்ட்டி எயிட்டோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். தேர்ட்டி எயிட்டும் உங்களுக்கு சேம் ரேட் தான் வரும். இது வந்து eight ninety nine collections first பார்த்துடலாம். ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு வயலட் கலர் சூப்பரான ஒரு ஸ்டோன் ஒர்க்கில் நம்ம பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு multi colour beads, golden beads and silver beads வந்திருக்கும். Okay, next dark violet. Dark வயலட்டில் ஒரு ஆரஞ்சு காம்பினேஷனில் உங்களுக்கு ஸ்லீவ் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு கர்வ் வந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஸ்லீவ் வந்திருக்கும். சில்க் காட்டன் ஃபேப்ரிக்கு. ப்ளவுசஸ் எல்லாமே வந்து இன்னரில் மார்ஜின் கிளாத் இருக்கும். த்ரீ ஸ்டிச்சஸ் வித் ஓவர்லாக்கோடு இருக்கும். ஆல்ரெடி நம்ம டிபி கலெக்ஷன்ஸில் பர்ச்சேஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். Up and down two sizes alternatable தான். எல்லாமே எல்போ ஸ்லீவில் பண்ணியிருக்கோம்.
நெக்ஸ்ட் இது ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு ஃபுல் கோல்டன் பீட்ஸ் ஒர்க் வந்திருக்கும். உங்களுக்கு அந்த பீட்ஸ் பார்த்தீங்கனாலே ஃபோர் லைன்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு சில்க் காட்டன் ஃபேப்ரிக்கில் ஒரிஜினல் மிரர் வித் மல்டிபிள் ஸ்டோன்ஸோடு பண்ணியிருக்கோம். Just eight ninety nine rupees மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. தேர்ட்டி எயிட்டோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ப்ளவுசஸ் ரொம்ப ஃபிட்டிங் அண்ட் ஃபினிஷிங்காக இருக்கும். நீங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸோட பிட்ஸை எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த ரேட்க்கு கிடைக்காது. ஸோ நம்ம வந்து ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் வந்து ஸ்டிச் பண்ணியே வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு எயிட் நைன்ட்டி நைனுக்கு செவன் நைன்ட்டி நைனுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பிட்ஸை எடுத்தாலே இந்த ரேஞ்சுக்கு உங்களுக்கு வராது. ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன்ஸோட உங்களுக்கு grand work bridal wear blouses இது எல்லாமே. இது சில்க் காட்டன் ஃபேப்ரிக்கில் வந்திருக்கும். நெக்ஸ்ட் இந்த ப்ளவுஸு ரொம்பவே சூப்பரான எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ளவுஸு. இது பார்த்திங்கன்னா ஒரு மைல்டு ஒரு பிங்க், பேபி பிங்கோடு சேர்ந்து ஆரஞ்சு ஆர்கானிஷ் பிங்க் மாதிரி வந்து வந்திருக்கும். எல்லா சாரீஸ்க்கும் ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் பொறுத்த வரைக்கும் இதுதான் இந்த சாரீஸ்க்கு இந்த கலர் தான் வியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுவே கிடையாது. ஸோ கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் எந்த சாரீக்கு வேணால் எந்த ப்ளவுசஸ் வேணால் வியர் பண்ணிக்கலாம். இது எல்லா கலர்ஸ்லேயும் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதும். இது ஒரு மைல்ட் டிசைன்ஸில் உங்களுக்கு கிரே கலர்லலாம் நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் எல்லா கலர்ஸும் நம்ம கொண்டு வந்திருக்கோம் இந்த தீபாவளிக்காக ஸ்பெஷல். தீபாவளி ஸ்பெஷல்னால நம்ம டிபி கலெக்ஷன்ஸில் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். எல்லா கலர்ஸ்லேயும் இந்த கலர்ஸில் இல்லை அப்படின்ட்டு யாரும் சொல்லாத ம ஓகே, ஸ்கை ப்ளூ. இதில் வந்து ஃபேப்ரிக் வைஸ் உங்களுக்கு tissue and silk cotton fabric வந்திருக்கும் பாருங்கள். Silk cotton fabric, sky blue colour, heavy embroid heavy உங்களுக்கு ஆரி ஒர்க் பண்ணியிருக்கோம். வித் எம்ப்ராய்டரி ஒர்க்கும் வந்திருக்கும் உள்ளுக்குள்ளே. நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே உங்களுக்கு ஒர்க் பண்ணது. காப்பர் அண்ட் உங்களுக்கு அந்த ஸ்டோன்ஸோட தேர்ட்டி எயிட்டோட அவைலபிள் கலெக்ஷன்ஸ். இது வந்து உங்களுக்கு செவன் நைன்டி நைன் கலெக்ஷன்ஸ். பிடிச்ச ப்ளவுஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. Seven ninety nine collections. Any three blouses நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேன் இண்டியா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துடலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, பேன் இண்டியாவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துடலாம். எனி த்ரீ ப்ளவுசஸ் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு லிமிட்டெட் பீரியட் தான். ஸோ பிடிச்ச ப்ளவுஸை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக் ஆகட்டும் உங்களுக்கு ஸ்லீவ் ஆகட்டும், ஸ்லீவ் வந்து எல்போ ஸ்லீவில் வந்துடும், வித் லைனிங்கோடு வந்துடும். நெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ நெக்காலாம் இருக்காது, பார்த்தாலே தெரியும். ஸோ உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட் சார்ட்டு சைஸ் அந்த மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் ரெஃபர் பண்ணிகிட்டே வாங்குங்க.
எல்லாமே eight seven ninety nine eight ninety nine collections over seven ninety nine thirty எயிட்டோடது. Next ஃபார்ட்டியோட available collections பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டியோட அவைலபிள் கலெக்ஷன் பார்த்துடலாம். ஃபார்ட்டியில் வந்து எயிட் நைன்ட்டி நைன் கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டிச்சிங்கில் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க மறக்காமல். கலெக்ஷன்ஸ் நான் அப்டேட் பண்ணிடுறோம் இமேஜஸ் எடுத்து. இப்போ வந்து ஃபார்ட்டியில் வந்து ஒரு அழகான peacock design with thread work aari ஒர்க்கோட உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட்டு செவன் நைன்ட்டி நைன் இது செவன் நைன்ட்டி நைன் கலெக்ஷன்ஸ்லேயே வந்துடும். கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ பிடிச்ச ப்ளவுஸை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது பீட்ஸ் ஒர்க்கோடவே நம்ம பண்ணியிருக்கோம் பாருங்கள். Just seven ninety nine rupees மட்டும்தாங்க. நம்ம டிபி கலெக்ஷன்ஸில் ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோஸ் பார்த்துட்ருக்கோங்க, மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஃபெஸ்டிவல்ஸ் தான் இப்போ மோஸ்ட்லி போயிட்டுருக்கு. So Deepavali, Christmas, new year, Pongal வரைக்கும் நமக்கு நிறைய ஆஃபர்ஸ் பார்க்க போகிறீங்க. ரிட்டன் கிஃப்ட்ஸும் நிறைய கொடுத்துட்ருக்கோம் பனாரஸ் ப்ளவுசஸ்க்கு. ஸோ பனாரஸ் ப்ளவுசஸ் பார்த்திங்கன்னா டிபி கலெக்ஷன்ஸில் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் ரொம்பவே இந்த சூப்பரான ப்ரைஸஸ் கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் டூ டுவெண்ட்டிலேருந்தே ப்ளவுசஸ் ஸ்டார்டிங்கு. அதுலேயும் கிளியரன்ஸ் சேல்னு போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக குரூப்பில் போயிட்டுருக்கு. கிளியரன்ஸ் சேலும் மந்த்லி ஒன்ஸ் நம்ம அந்த கிளியரன்ஸ் சேலும் பண்ணுவோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே யூனிக்காக இருக்கும். ஸ்டிச்சிங், ஃபிட்டிங் அண்ட் ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்ச ப்ளவுஸு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட சைஸ் மென்ஷன் பண்ணிடுங்க. சைஸ் மென்ஷன் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் டிபி கலெக்ஷன்ஸில். வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்களுக்கு இந்த வீடியோ ஸ்க்ரீன்லேயே தெரியும் பாருங்கள். நீங்கள் ஜஸ்ட்டு நியூவாக பார்க்குறவங்க ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு உங்களோட சைஸ் போட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்புங்க. உங்களுக்கு சேம் டேவே மோஸ்ட்லி நாங்கள் டெஸ்பேச் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் டேவே கிடச்சிரும். ஸோ ப்ளவுசஸ் பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிபி கலெக்ஷன் நம்பருக்கு சென்ட் பண்ணிடுங்க. அவைலபிள் செக் பண்ணிவிட்டு நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ ப்ளவுசஸ் எடுத்தால் pan India free shipping offer. Okay friends, forty டூவில் ஃபார்ட்டி ஃபோர்லேயும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அது ஸ்டிச்சிங்கில் இருக்குது. வந்த உடனே நான் அப்டேட் பண்ணிடுறோம் அதெல்லாமே குரூப்பில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.